வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதில் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கஸ்டமருக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு கொண்டு வந்துருக்குறோங்க. இந்த வீட்டோட மொத்த அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் லேண்டில் மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டில் ஏற்றிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கும் பண்ணிக்கிறாங்க. பெயிண்டிங் ஒர்க் பெண்டிங்கில் இருக்குதுங்க. போர்ட்டிக்கோ பாருங்கள், எவ்வளோ பெரிய போர்ட்டிக்கோ வந்து தாராளமாக நாற்பத்தி நாலு அடி லென்த் லென்த்தில் உங்களுக்கு பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்ஸ்க்கு எல்லாமே கேப் கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன ஒர்க் இருக்குதுங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. மொத்தம் ஒன்றே முக்கால் சென்ட் லேண்டில் கட்டி வைக்கிறாங்க. போர் வசதியும் இருக்குது, நல்ல தொட்டியும் இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன் அப்படிங்கிற டைப்பில் இந்த வீடு வந்துருக்குது. வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூமுங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு நல்லா அகலமான மூணு அடிக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் நல்லா பெரிய பாத்ரூமாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது இந்தியன் டைப்பில் வெளியில் மட்டும் ஒரு டாய்லெட்டுங்க, உள்ளே வந்து அட்டாச்சு கிடையாது. போர் போர் மோட்ரு இறக்கிட்டாங்க உங்களுக்கு. உள்ள என்ட்ரன்ஸ் ஆகவே பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் கிச்சனும் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் லேண்டில் லோ பட்ஜெட்லைங்க. நம்ம திருப்பூர் பத்திர ஆஃபீஸ் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிச்சனுக்கு ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் கொடுத்து ஸ்லாப் எல்லாமே அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் நெருப்பெரிச்சலுங்க. பிஎன் ரோட்டில் இருக்கக்கூடிய நெருப்பெரிச்சல் பத்திர ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டின் விலை என்னென்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸர் கிடையாது, நெகஸ்டபுள் தான். ஹாலோ பிளாக்கில் பில்லர் போட்டு கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் ஒன்றே முக்கால் சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டின் விலை இருபத்தி ஏழு லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸர் கிடையாது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.